அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையினால் ரபியுல் ஆஹிர் என்கின்ற இரண்டாம் வசந்த காலமான மாத காலத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். இந்த மாதத்தை பொதுவாக வலிமார்கள் வலிமார்களின் கோமான் ஹதரத் முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் உதித்த மாதமாக இது இருக்கிறது என்பதின் அடிப்படையில் இது வலிமார்கள் பிறந்த மாதமாக நாம் எல்லாம் கருதுகிறோம். அந்த வகையில் வலிமார்கள் அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைவதற்காக வேண்டி என்ன செய்து வந்தார்கள் என்பதை நாம் பார்த்து, அதுபோன்று நாமும் செய்து அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைவதற்காக வேண்டி முயற்சி செய்வதில் மிகப்பெரிய ஒரு வெற்றி நமக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறார். அந்த வகையில ஒவ்வொரு நாளும் சுபுகு தொழுகையில சுபுகு தொழுகைக்கு பிறகு ஸலவாத் எல்லாம் முடிந்ததற்கு பிறகு சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹுல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி என்கின்ற இந்த தஸ்பீஹை நாம் முக்கியமாக சொல்வதற்கு காரணம் என்ன என்ப விஷயத்தை நாம் பார்க்கிற போது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களில் மிகவும் பிரியமான மனைவியாக இருக்கக்கூடிய ஹஜ்ரத் ஜுவைரிய்யா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ் தொழுகைக்காக வேண்டி வீட்டிலிருந்து புறப்பட்டு வருகிற சமயம் முஸல்லாவில் அமர்ந்து அவர்கள் திக்ரு தஸ்பீஹ் செய்து கொண்டிருப்பதை நபிகளார் பார்த்தார்கள். பள்ளிக்கு சென்று சுபுஹ் ஜமாஅத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்துவிட்டு பள்ளியில் உள்ள அமல்களை எல்லாம் முடித்துவிட்டு திரும்பவும் வீட்டிற்கு வருகிற போது எப்படி வீட்டிலிருந்து செல்கிற போது ஹதரத் ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை முஸல்லாவில் அமர்ந்திருப்பதாக பார்த்தார்களோ அதே அமைப்பில் கொஞ்சம் கூட நகர்வது இல்லாமல் அதே இடத்தில் அமர்ந்து தஸ்பீஹ் செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா அமல்களும் முடித்துவிட்டு வரும்போதும் பார்க்கிற போதும் அப்போதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண் முன்பாக ஹதரத் ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அப்படியே அமர்ந்து தஸ்பீஹ் செய்து கொண்டிருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஜுவைரியா, என்ன தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறாய் என்பதாக கேட்டார்கள். கேட்டதுமே, யா ரசூலல்லாஹ், தாங்கள் சொல்லிக் கொடுத்த அந்த தஸ்பீஹை தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதாக ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், நான் உனக்கு நான்கு வார்த்தைகள் கொண்ட தஸ்பீகை சொல்லித் தரட்டுமா? அந்த நான்கு வார்த்தைகள் கொண்ட அந்த தஸ்பீகை நீ ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் மூன்று தடவை நீ சொன்னால் ஒரு நாளைக்கு நான்காயிரம் தீனார்கள், நான்காயிரம் திருகங்கள் தர்மம் நீ செய்ததினுடைய நன்மை உனக்கு அல்லாஹு தஆலா கொடுப்பான். அந்த நான்கு வார்த்தைகளை நான் உனக்கு சொல்லித் தரட்டுமா என்பதாக கேட்டார்கள். ஹதரத் ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஏற்கனவே தஸ்பீஹில் அவ்வளவு பிரியமானவர்கள். தஸ்பீஹ் செய்வதென்றால் அவர்களுக்கு ஹல்வா சாப்பிட்டது போல் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளுமே நான்காயிரம் தீனார், நான்காயிரம் திருகங்கள் நீ தர்மம் செய்ததனுடைய நன்மை உனக்கு பெற்றுத்தரும், அது போன்ற நான்கு வார்த்தையை நான் உனக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டால் அவர்கள் கேட்காமலேயா இருக்க போகிறார்கள்? யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவசியம் அந்த நான்கு வார்த்தைகளை சொல்லித்தாருங்கள் என்பதாக கேட்டார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதுதான் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி என்கின்ற இந்த நான்கு வார்த்தைகள். இதை நீ ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் மாலையிலும் மும்மூன்று தடவை நீ சொன்னாலும் கூட ஒவ்வொரு நாளும் நான்காயிரம் தீனார் திருகங்கள் தர்மம் செய்ததினுடைய நன்மை உனக்கு கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால் இந்த தஸ்பீஹுக்கு பேரே தஸ்பீஹே ஜுவைரியா என்று ஆகிவிட்டது என்பதாக சொன்னார்கள். ஒரு தஸ்பீஹினுடைய பெயரே அவர்களோடு இணைத்து சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அவர்கள் அந்த தஸ்பீகை எப்படி ஒரு பயபக்தியோடு, எவ்வளவு ஒரு ஆசையோடு, உற்சாகத்தோடு சொல்லியிருப்பார்கள். இதுபோல தஸ்பீஹே ஃபாத்திமா என்று இருக்கிறது. அதுபோல தஸ்பீஹே ஹதீஜா, ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்று இருக்கிறது. ஸலவாத்தே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்று இருக்கிறது. இப்படியாக ஒவ்வொரு அமல், மிகப்பெரிய அமல், நிறைய அமல் செய்யணும் என்கின்ற அவசியம் இல்லை. சின்ன அமல் செய்தாலும் அதை தொடர்ந்து செய்வதைத்தான் அல்லாஹ் தஆலா பிரிய பிரியப்படுகிறார். அந்த வகையில் தான் சஹாபா பெண்மணிகள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நம்முடைய தாய்மார்கள் அனைவருமே இப்படிப்பட்ட ஒரு தஸ்பீகை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த ஒரு தஸ்பீகைத்தான் நாமும் ஒவ்வொரு நாளும் சுபஹ் தொழுகைக்கு பிறகு செய்கிறோம். அப்படி செய்கிற போது நம்மில் சில பேர் அதை சொல்லாமலேயே தூங்கி விடுகிறார்கள், அல்லது அதை சொல்வதற்கு அவர்களுடைய நாவு வராமல் தயங்குகிறது. இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி என்பது போன்ற ஒரு அசட்டுத்தன்மையா தன்மையினால் அந்த ஒரு தஸ்பீகை சொல்லாமலேயே போய்விடுகிறோம். ஆனால் இந்த தஸ்பீகை நீங்கள் சொல்லுங்கள். உங்களால் சொல்ல முடியாவிட்டாலும் கூட அதை சொல்வதற்கு முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அந்த ஒரு நற்கூலியை தருவான். அதுபோல அந்த தஸ்பீகை சொல்கிற போது வார்த்தைகளை மாற்றி விடக்கூடாது, அர்த்தமும் மாறிடும். அந்த தஸ்பீகை வந்து தெளிவா சொல்லணும். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி. சில பேர் வந்து ஒரு ரிபா ரிபான்றாங்க. ரிபான்னு சொன்னா வட்டின்னு அர்த்தம், ரிதான்னா அல்லாஹ்வுடைய திருப்தின்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய திருப்தின்னு சொல்ல வேண்டிய இடத்துல வட்டின்னு சொல்லிட்டீங்கன்னா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கமான, ரொம்பவும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தையா போயிடும். சில பேர் ஒரு ரிபா நஃப்ஸிஹி அப்படின்றாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒரு ரிதா அழகா சொல்லணும். ரா லாது அது சொல்லும் போதே கம்பீரமா இருக்கணும். ஒரு ரிதா நஃப்ஸிஹி வஸீனத அர்ஷிஹி, வஸீனத அர்ஷிஹி இல்ல, வஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி அப்படி சொல்லணும். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சுப்ஹானல்லாஹி, அல்லாஹ் பரிசுத்தமானவன். எந்த அளவுக்கு பரிசுத்தமானவன்?
வபிஹம்திஹி, அல்லாஹ்வுடைய புகழ் அளவு அல்லாஹ் தஆலா பரிசுத்தமானவன். நம்மெல்லாம் வந்து ஒரு நாள் குளிச்சா அன்னைக்கு பரிசுத்தமா இருப்போம், அடுத்த நாள் குளிக்கல சுத்தமா இருக்க மாட்டோம், அடுத்த நாள் குளிச்சா பரிசுத்தமாயிரும் இல்லையா? இது நம்முடைய தன்மை. ஆனா அல்லாஹ்வுடைய தன்மை அப்படி அல்ல. அல்லாஹுவை எப்படியெல்லாம் புகழப்படுகிறதோ அப்படியெல்லாம் அல்லாஹ் பரிசுத்தமானவன். எந்த அளவுக்கு பரிசுத்தமானவன் இன்னும் அவனை விரிவு விரிவாக்கி நம்ம சொல்றோம். அதத ஹல்கிஹி, அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுடைய எண்ணிக்கை அளவு அல்லாஹ்வுக்கு புகழ் அனைத்தும் அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா பரிசுத்தமானவன். அல்லாஹ்வுடைய படைப்பினம் எத்தனை என்று உங்களால் எண்ணிவிட முடியுமா? உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்த படைப்பினங்களும் இருக்கின்றன, கண்ணுக்கு தெரியாத படைப்பினங்களும் இருக்கின்றன இல்லையா? அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் எவ்வளவோ அவ்வளவு அல்லாஹ்வினுடைய பரிசுத்தமானவனாக அல்லாஹ் தஆலா இருக்கிறான். அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். வ ரிதா நஃப்ஸிஹி, அல்லாஹ்வுடைய திருப்தி, அல்லாஹ்வினுடைய பொருத்தம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா பரிசுத்தமானவன். வஸினத அர்ஷி, அல்லாஹ்வுடைய அர்ஷி என்கின்ற பிரம்மாண்டமான சிம்மாசனம், இந்த பிரம்மாண்டமான சிம்மாசனம் இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி இப்போ வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை உள்ள தஃப்சீர்ல அந்த அல்லாஹ்வுடைய அர்ஷு குர்சியுடைய விரிவுரையை தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் சொல்ல இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அர்ஷு என்கின்ற பிரம்மாண்டமான சிம்மாசனம் அது எப்படிப்பட்டது, அது எப்படி இருக்கும் என்று தெரியுமா? உங்களுடைய சிந்தனைக்கெல்லாம் அப்பாற்பட்ட பிரம்மாண்டமான அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்தினுடைய கனம், அதனுடைய பலம் எவ்வளவு இருக்கிறதோ அதை விடவும் அல்லாஹ்வுடைய புகழ் பெரியது. அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன். ஓ மிதாத கலிமாத்திஹி, அல்லாஹ்வை பற்றி உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகள், அல்லாஹ்வை பற்றி உச்சரிக்கக்கூடிய அந்த வார்த்தைகளினுடைய அர்த்தங்களை எழுதுவதற்கு எந்த அளவிற்கு மை தேவைப்படுகிறதோ, அதுக்குதான் நம்ம சொன்னோம், கடல் அளவு எல்லா நீரையும் நீங்கள் எடுத்து அல்லாஹுவினுடைய விளக்கத்திற்கு மையாக ஆக்கி கொண்டாலும் அந்த கடல் நீர் தான் தீர்ந்து விடுமே தவிர அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு உண்டான விளக்கம் தீர்ந்து விடாது என்று நம்ம சொன்னோம் இல்லையா? அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய வார்த்தைகளினுடைய விளக்கங்களினுடைய அந்த மை எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரம்மாண்டமாக பெரிதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு அல்லாஹ்வினுடைய புகழ், அல்லாஹ்வுடைய அது பரிசுத்தம் என்பது மிகப்பெரியது அப்படிங்கிற இந்த அர்த்தத்தை கொண்ட வார்த்தையை தான் நம்ம சொல்றோம். பார்த்தீங்களா? இந்த அர்த்தத்தை நம்ம சொல்றதுக்கு இவ்வளவு விளக்கம் சொல்ல வேண்டியது இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட அர்த்தங்களுடைய ஒரு வரி வாசகம் தான் அந்த திக்ரு. எனவே அந்த திக்ரை கவனத்தோடு, நல்ல உச்சரிப்போடு, ரொம்ப பயபக்தியோடு நாம் சொல்லி வந்து அதனுடைய பலனை அடைவதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.